ஒரு சொல்ல நான் சொல்றேன், இந்த சபையில் சொல்லுகிறேன், தொலைக்காட்சியில், அதாவது சமூக வலைதளங்களில் காணொளியில் பார்க்கின்றவர்களுக்கும் சொல்லுகிறேன், ஆண்கள் இதை மறந்துவிட வேண்டும், பெண்கள் மறக்கக்கூடாது. வாக்கு தருகிறீர்களா? நான் இந்த வினாடியிலே மறந்துட்டு போயிடணும். ஆண்கள், நீ சொல்ல, ஏதோ எங்களுக்கெல்லாம் உதவுறதுக்காக தான் சொல்ற, சொல்லு. மார்ச் 8 அன்னைக்கு தயவு செய்து அழகி போட்டி, கோல போட்டி, டான்ஸ் போட்டி எல்லாம் நடத்தாதீங்க. அதுக்காக இல்ல அந்த நாள். ஆணுக்கும் பெண்ணுக்கும் சரி நிகர் சமானமான கூலி வேண்டும் என்பதற்காக அமெரிக்காவில் பஞ்சாலைகளில் பெண்கள் நடத்திய போராட்டத்தின் விளைச்சல். 75 பெண்களுக்கு மேல் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி உயிர் துறந்த அந்த நாளை இந்த உலகம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நேரமும் சம்பாத்தியமும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் எழுப்பிய போர்க்குரலுக்கு சில அதிகார வர்க்கங்கள் அசைந்து கொடுத்த அந்த வினாடியை இந்த உலகத்தில் பிரகடனப்படுத்துவதற்காக 1910ஆம் ஆண்டு நியூயார்க்கில் நடந்த மாநாட்டில் அளிக்கப்பட்ட தீர்மானம் தான் மார்ச் 8 சர்வதேச மகளிர் தினமாக கொண்டாட வேண்டும். இது நம்முடைய உரிமைக்கான நாள். சரியா? இந்த உரிமையை தெரிந்து கொள்வதற்கான நாள். சரி, புற வாழ்க்கையில் உரிமைகள் எல்லாம் தான் கிடைக்கிறது. என்ன குறை உனக்கு? படிச்சுட்ட, சம்பாதிக்கிற, ஊர் ஊரா போய் பேசுற, இன்னும் என்ன வேணும்? உண்மைதாங்க. நான் ஒரு 31 நாடுகளுக்கு மேல பயணம் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு ஏர் டிக்கெட்டையே நான் என் சொந்த காசுல வாங்கினது இல்லை. ஆமாங்க, இப்ப வந்துட்டு போறதுக்கு வந்து டிஆர்ஓ தான் கொடுக்குறாரு. பாருங்க, சுயம் என்பது புறத்தில் மட்டும் இல்லை பெண்ணுக்கான வளர்ச்சி. பெண்ணுக்கான வளர்ச்சி என்ன தெரியுமா இருக்கணும்? அகத்திலும் இருக்க வேண்டும். வீட்டிலையும் இருக்கணும், வெளியிலயும் இருக்கணும். நான் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சொல்றேன், படித்த பெண் வேணும்னு கேக்குறீங்களா இல்லையா? வீட்டுக்கு எந்த பெண் வேணும்? படிச்ச பொண்ணு. வீட்டுல இருக்கக்கூடிய பெண்ணையும் படிக்க வைக்கிறீங்க, வீட்டுக்கு வரக்கூடிய பெண்ணும் படிச்சவளா இருக்கணும். நீங்க நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறீங்க, படிப்பு வேணும்னு கேட்டீங்கல்ல, படிச்ச பொண்ணை எப்படி நடத்துறது அப்படிங்கறத கத்துக்கிட்டீங்களா? என்ன எங்க அண்ணன் என்ன திட்டுவான், ஏய் என்ன வீட்டுல குரல் உயர்த்தி பேசுற, இதெல்லாம் மேடையில வச்சுக்கோ, மேடையில நான் அநியாயமாக பேசுறேன். 3 நாள் பேச மாட்டேன் எங்க அண்ணன்கிட்ட, அவனுக்கு தான் லாஸ். ஆனா எங்க வீட்டுல அப்படி சொல்ல மாட்டார். எங்க வீட்டுல என்ன தெரியுமா சொல்வார், மேடையில எவ்வளவு நல்லா பேசுற, வீட்லயும் அப்படியே நடந்துக்கலாம்ல. இது எப்படி இருக்கு? படித்த பெண்ணை நிர்வகிக்க தெரிகிறது. படித்த பெண்ணுக்கு சுயமரியாதை அவசியம். அந்த சுயமரியாதை இல்லாத சூழல் எப்பொழுது வரும்? நான் ஒரு ரகசியத்தை சொல்ல போகிறேன் இப்போ. ஒருவேளை நான் வேறு ஏதோ 2-3 இடங்களில் பேசியதை நீங்கள் தொலைக்காட்சியில் அல்லது காணொலியில் நீங்கள் கேட்டிருக்கலாம். கேட்டவர்கள் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள், தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அன்னைக்கு சாயந்தரம் ஒரு 7:30 மணி இருக்கும், நான் வீட்டுக்குள்ள போறேன். எங்க வீட்டுல உருது பேசுவாங்க எல்லாரும். எங்க அம்மா ஒரு சீரியல் பார்த்துட்டு உட்கார்ந்து இருக்குது. பசி எனக்கு, அம்மா சாப்பாடுன்னு இரு, சீரியல் முடிச்ச உடனே போலாம். அந்த சீரியல் ஒரு புராண கதைக்கான சீரியல். நான் உங்க எல்லாருக்கும் சொல்றேன், காட்சிகள் எது வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் அது நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ ஒன்றை நமக்கு கற்றுக் கொடுத்து போகிறது. ஒண்ணு இப்படி இருன்னு சொல்லுது, இல்லைன்னா இப்படி இருக்காதுன்னு சொல்லுது. கற்றுக்கொண்டு ஒன்றை கடந்து போவதற்கெல்லாம் எங்க அம்மாட்ட பசி, உட்காரு இதை முடிச்சுட்டு வரேன் அப்படின்னா நான் உட்கார்ந்துட்டேங்க. ஆடாடாடாடா, ஒரு 10 நிமிஷம் என் லைஃப்ல நான் 1000 புத்தகங்களை படித்தாலும் 1000 அறிவுரைகளை கேட்டாலும் மூளைக்குள் உரைக்காத ஏதோ ஒன்று அப்படி பத்த வச்ச மாதிரி உள்ள டப்புன்னு வெடிச்சு ஒரு திரை கிடைச்சது. இப்ப லைட்டுங்கிறோம்ல, வெளிச்சம், what is லைட்னு கேட்டாங்க. பாப்லோ நெருடா சொல்றான், I cannot explain what is light, but I can say for some extent light is a shadow of God என்கிறான். வெளிச்சம் என்பது இறைவனின் நிழல்ங்கிறாங்க அவன். டீப்பா யோசிச்சு பாருங்களேன், இதுவே இறைவனின் நிழல்னா இறைவன் எப்படி இருப்பான்? ஐன்ஸ்டீன் சொல்லுகிறான், வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு கடவுள் என்றால் எப்படி நமக்கு புரியாது என்பதனை சொல்லுகிறேன். வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு ஆறு இப்படி இருக்கும், மலை இப்படி இருக்கும், கடல் இப்படி இருக்கும் என்று சொன்னால் எப்படி புரியாதோ, அப்படி வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு புரியாத இயற்கை போல மனிதர்களுக்கு கடவுள் என்பது புரிவதே இல்லை என்கிறான் ஐன்ஸ்டீன். விளக்கத்தானே முடியும். ஆத்தி சூடி இளம் பிறை அணிந்து மோனத்திருக்கும் முழு வெண்மேனியான், கரு நிறம் கொண்டு பார்க்கடல் மிசை கிடப்போன், இயேசுவின் தந்தை மகமது நபிக்கு மறையருள் புரிந்தோன் என்று பல மதத்தினர் உருவகத்தாலே உணர்ந்தும் உணராதும் பரவிடும் பரம்பொருள் ஒன்றே.
அதன் இயல்பு ஒளி உரு அறிவாம், அதன் நிலை கண்டார் அல்லலை அகற்றினார், அதன் நிலை அறிந்து அமர வாழ்வு எய்துவோம். பாரதி. முடிஞ்சா புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சு கடந்து போம். அந்த காட்சியை நான் பார்க்கறேங்க. அது ஒரு புராண காட்சி. இதை நான் ஏன் இந்த ஆண்களுக்கு மறந்துருங்கன்னு சொன்னேன், ஏன் பெண்களுக்கு மறக்க கூடாதுன்னு சொன்னேன்னு இப்ப புரிஞ்சிரும். ஒருத்தன் தவம் செய்யறான், அரக்கன் அவன். அவன் பேர் துர்கா மா அசுர். அவன் பேர் பேரழகனா இருக்கிறான். ஆம்பளை பிள்ளைங்க தான் பொம்பளை பிள்ளைங்களை அழகுன்னு சொல்லணுமா? பொம்பளை பிள்ளைங்க சொல்லக்கூடாதா? சொல்லலாமா? இந்த பாப்பா சொல்லுது சொல்லலாம். அவன் உண்மையிலேயே அழகா இருந்தான். கடலோடிய கண்கள், பெரிய அப்படி முடி அப்படி இருக்கு, 6 அடிக்கு இருக்கிறான், 6 பேக், தவத்துல இருக்கிறான். கருப்பு கலர்ல ஒரு பஞ்சகச்சமாய் கட்டிட்டு அப்படி உட்கார்ந்துருக்கான். பெரிய ஒரு பொட்டு, கருப்பு கலர்ல ஒரு பொட்டு வச்சிருக்கான். என்ன அழகு, அரக்கனா. நான் அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். எங்க அம்மா இல்ல திரும்பி பார்த்தாங்க, பசிக்குது பார்த்து முடின்னு. அவன் இப்படி, அதுக்கப்புறமா நான் கதைக்குள்ள போயிட்டேங்க. அவன் இப்படி உட்கார்ந்து இருக்கிறானா, காளி அப்படின்னா டப்புன்னு காளி வந்துட்டான். காளி என்ன பேரழகுங்கிறீங்க, இப்படி இருக்கிறாங்க அழகி, ஆனா கருப்பா இருக்கிறான். என்ன, உன்னிடம் ஒரு வரம் வேண்டும், சொல். நாளைக்கு எனக்கும் ஆதிபரா சக்திக்கும் போர். நான் இந்த அழகு கிழகு எல்லாத்தையும் விட்டுட்டு கதைக்குள்ள போயிட்டேன். ஆதிபராசக்தியை நான் கொல்ல வேண்டும், அவளை கொல்வதற்கு உன்னிடம் தான் உபாயம் இருப்பதாக சொல்கிறார்கள், எனக்கு உபாயத்தை சொல், நான் அவளை கொல்ல வேண்டும். அவ சிரிக்கிறா, சிரிச்சு சொல்றா, ஆதிபராசக்தியை கொல்ல முடியாது. நம்மெல்லாம் நினைச்சுக்கோங்க, இங்க வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பெண்களும், எல்லா ஜாதி மத எல்லைகளை கடந்த பெண்களும் சொல்லுகிறேன், நானும் உட்பட நாம் எல்லோரும் ஆதிபராசக்திகள் தான். இந்தியாவுல ஒரு வசதி என்ன தெரியுமா? இந்த உலகத்துல எந்த நாட்டிலையும் கிடையாதுங்க. பர்வீன் சுல்தானாவை பராசக்தியாக பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்திய நாட்டில் தான் உண்டே தவிர வேறு எந்த நாட்டிலும் கிடையாது. இந்த சமூக நீதி இங்கே தான் உண்டு. அவ உட்கார்றா, முடியாதுங்கிறா. நீ முடியாதுன்னா நான் கையை வெட்டி போடுவேன்னு கையை வெட்டி போடுறான். டேய் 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 இல்லைன்னா கழுத்தை வெட்டிக்குவேன், மரியாதையா சொல்லு. உன் பக்தன் உனக்காக செத்தான்ங்கிற பழினா உன்கிட்ட சக்தி குறைஞ்சிரும் சொல்லுன்னு கழுத்துல கையை கத்திய வச்சுட்டான். முடியாதுறான்னு அவன் போயிட்டான். இவ கழுத்தை வெட்டிட்டான். அவ பதறி ஓடி வந்து கழுத்தை தூக்கி வச்சுட்டு, என்னடா வேணும் உனக்கு? அவளை கொல்வதற்கு உபாயம் சொல். அவள் சொன்ன உபாயத்தை நான் சொல்கிறேன்.
துர்கா மாசுர்கள் அதை மறந்து விட வேண்டும். ஆதிபராசக்திகள் இதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நேரா வந்தா சொல்லு. அவ சூப்பரா சொன்னாங்க. என்ன சொன்னா தெரியுமா? வானத்திலிருந்து இறங்குவா, அப்போ நீ எந்த ஆயுதமும் கையில வச்சிருக்க கூடாது. அப்போ அவளை பார், அவ கண்களுக்கு கண்கள் நேராக பார், பார்த்து கெட்ட வார்த்தையில திட்டு. திட்டுனா திட்டு. அவளுக்கு திட்டு பழக்கம் இல்லை, மிரள்வா. தங்கம், தேவதையே, என் சொக்க ரதமே அப்படி சொல்லி தானே வளர்க்குறாங்க பொம்பளை பிள்ளைய. அதுக்கு கெட்ட வார்த்தை தெரியுமா என்ன? திடீர்னு எவனாவது வந்து கெட்ட வார்த்தையில சொன்னா அப்படி அவளுடைய அழகை, அவளுடைய ஒழுக்கத்தை, அவளுடைய நிர்வாகத்தை, அவளுடைய வீரத்தை, அவளுடைய தைரியத்தை, அவளுடைய எல்லா கல்வி ஆற்றல் எல்லாவற்றையும் நிந்தனை செய்கிறான். நீ செய், செஞ்சா அவ அப்படியே பலம் இழப்பாள், அப்ப நீ என்ன வேணாலும் அவளை செய்யலான்ட்டு அவ போயிட்டா. நான் அப்படியே பதறி போய் பாக்குறேங்க. அடுத்த நாள் கரெக்டா காலை விடியலில் அப்படி இறங்குறாங்க. மேல இந்த தலைமுடியெல்லாம் அப்படி விரிச்சுக்கிட்டு அம்மன் இறங்குறா. அப்படி இறங்குன உடனே இவன் கரெக்டா ஆரம்பிச்சான் பாருங்க, நீ எல்லாம் ஒரு மனுஷி, நீ எல்லாம் ஒரு சாமி அப்படின்னு ஆரம்பிக்கிறான். அவளுக்கு என்னடா இது போர் புரிய தானே வந்தான், இவன் கெட்ட வார்த்தை சொல்றானேன்ட்டு புரியல அவளுக்கு. அவ அப்படியே வெல வெலத்து போய் இத்தினூண்டு ஆயிட்டாங்க. அந்த அளவுக்கு பேசுறான். இத்தினூண்டு ஆயிட்டா பாருங்க. ஆன உடனே உடைவாளை எடுத்துக்கிட்டு அவளை ஓங்கி அடிக்கிறதுக்கு வந்தான் பாருங்க. எங்க இருந்தோ வந்துட்டார் சிவபெருமான். சக்தி அப்படின்னாரு. அவ எழுந்திருச்சு நின்னுட்டா. நான் சொல்லுகிறேன் அடி, நீ பேரழகி, நீ நிர்வாகத்தில் சிறந்தவள், நீ ஆற்றலில் உயர்ந்தவள், நீ அறிவில் சிறந்தவள், எழுந்து போராடு அவனோடு. உடனே எழுந்திருச்சு போராடி அப்பவே கொலை பண்றா. அன்றிலிருந்து அவளுக்கு துர்கான்னு பேரு. இப்ப நான் ஏன் இதை உங்ககிட்ட சொல்றேன்? சிவபெருமான்லாம் வந்து காப்பாத்த மாட்டார். நமக்கு முன்னால இருக்கிறாள் நம்ம சக்தி நிலையை இழக்கணுங்கிறதுனால தான் கெட்ட வார்த்தையில பேசுறான். அதை இக்னோர் பண்ணிட்டீங்கன்னா அவனை எளிதிலாக ஜெயித்து கொண்டு போகலாம். எப்படி ஒரு தவறான விஷயத்தை எதிர்கொள்வது? நீங்கள் முடிவு செய்து விட்டீர்கள் வச்சுக்கோங்க, என் வாழ்க்கை இது, நான் என்னுடைய சுயமரியாதையுடன் வாழ்கிறேன், என் சுயத்தை யாராலும் தொட்டுவிட முடியாது என்று நீங்கள் எழுந்து நிற்கின்ற பொழுது இந்த உலகத்தில் உங்களை யாராலும் அடிமைப்படுத்த முடியாது, உங்களை யாராலும் கேவலப்படுத்த முடியாது, உங்களை யாராலும் வெல்ல முடியாது என்கின்ற நிலை வருகின்ற பொழுது நீங்கள் பெரிதினும் பெரிது கேள் என்கின்ற நிலைக்கு உயர்கிறீர்கள்.
பேரன்பு படைத்திருப்பதும் சுயமரியாதையுடன் விளங்குவதும். நான் பைபிளில் ஒரு வார்த்தை படித்தேன், அது என்னை மிக மிக யோசிக்க வைத்தது. வாசிப்பதைத்தான் செய்யும். மிக முக்கியமான விஷயங்களை சொல்லுகிறேன். இப்போ குற்றம் என்பது வேறு, குற்ற உணர்வு என்பது வேறு. குற்றத்திற்கு தண்டனை உண்டுயா? குற்ற உணர்வுக்கு ஏது தண்டனை? தன் ஆன்மா தான் தண்டனை. தன்னைத்தானே தான் அது அது ஒண்ணுமில்லாமாக்கும். பஷீர் எழுதிய ஒரு கதையை நான் சொல்லுகிறேன். பாஸ்கரதாசின் கொலை என்கின்ற ஒரு கதை, சின்ன கதை. பாஸ்கரதாஸ்னு ஒருத்தன் இருப்பான். அவன் மிகப்பெரிய பணக்காரன், பேரன்பு கொண்டவன். தெருவுல தன்னுடைய நண்பனை பார்ப்பான். என்னடா இப்படி கிடக்கிறியேன்னு கூட்டிட்டு வந்து குளிப்பாட்டி நல்ல ஆடைகளை உடுத்தி நல்ல சாப்பாடு போட்டு நல்ல வேலை கொடுத்து அவனை தன்னோடையே தங்க வச்சுப்பான். அந்த இளம் நண்பனுக்கு பாஸ்கரதாசின் மனைவியின் மீது காதல் வந்துடும். ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு பண்ணுவாங்க, பாஸ்கரதாசை கொலை பண்ணணும். இதுதான் கதை. படித்து விதிர் விதிர்த்து போனேன் நான். என்ன செய்யறான், எப்படி கொல்றதுன்னு ரெண்டு பேரும் திட்டம் போடும்போது அவன் மனைவி சொல்றா, அவர் சோஃபால உட்கார்ந்து போது பின்னால போய் கழுத்தை பிடிச்சி நெருக்கிடு. சரின்னு போய், நான் தெரியாதுல்ல, எப்படி தெரியும், நீ பின்னால தானே அடிக்கிற, தெரியாது. நேரா போய் பின்னால இப்படி போட்டு இழுப்பான் பாருங்க, அந்த கலாட்டால அப்படி திரும்பி பார்த்துருவான். நண்பன் கொலை செய்கிறான்னு தெரிஞ்சு போய், தெரிஞ்ச அந்த வினாடியிலே கண்கள்ல இருந்து உயிர் கிளம்பிடும், செத்துருவான். இந்த பின்னால அடிச்சான்ல அந்த நண்பன், தன் நண்பனுக்கு துரோகம் செஞ்சான்ல, அவனுக்கு ஒரே ஒரு விஷயம் மனசுல இருக்கும், தான் கொலை செய்ததை தன் நண்பன் தெரிந்து கொண்டான். அந்த குற்ற உணர்வுல இருந்து, அதாவது அவன் மனைவியின் மீது அவன் செய்த அந்த தவறான அன்பு வைத்தல் கூட அவனுக்கு அவ்வளவு பெருசா தப்பா தெரியாதுங்க. தான் கொலை செஞ்சது தன் நண்பனுக்கு தெரிஞ்சு போச்சு, அவன் செத்துட்டான் இருந்தாலும் அவனுக்கு தெரிஞ்சு போச்சு அப்படிங்கிற அந்த குற்ற உணர்வால் கடைசியாக அவன் தற்கொலை செய்து கொள்வான்னு சொல்லிட்டு முடிப்பார் அந்த கதையை. குற்ற உணர்வுக்கு தண்டனை வந்து மிக மிக பெருசுங்க. குற்ற உணர்வு இல்லாமல் நாம் வாழ்வது. நான் உங்களுக்கு ஒரு 5 விஷயங்களை சொல்லித் தருகிறேன். என்னுடைய சமீபத்திலான என் பயணத்தில் நான் பேசுவதற்காக போகின்ற மேடைகளை காட்டிலும் கேட்பதற்காக போகின்ற மேடைகள் எனக்கு நிறைய கற்றுக் கொடுக்கின்றன. என்னுடைய கல்லூரி தலைவர் பத்மபூஷன், இந்தியாவினுடைய சீஃப் செக்ரட்டரியா ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு இருந்தவர், மூசா ரசான் பேர் அவருக்கு. அவர் சொன்ன ஒரு இப்ப சமீபத்தில் 86 வயது முதிர்ந்த நிலையில் உட்கார்ந்து 8000 நூல்களுக்கு மேல் தன் நூல்களை வாசித்தவர், 12 நூல்களுக்கு மேல் எழுதியவர், மிகப்பெரிய புத்திசாலி. அது ஒரு கிடங்குங்க, அறிவு கிடங்கு. அந்த கிடங்கு என்கிட்ட உட்கார்ந்து மேடையில பேசுது. ஒரு 5 விஷயத்தை சொல்லுச்சு.
அந்த 5 விஷயத்தை நான் கடத்திட்டு போயிடுறேன். வாழ்க்கையில நாம பெரிய விஷயங்களாக பெரிய மனிதர்களாக வாழணும்னு நினைக்கிறோம்ல, உங்கள் அத்தனை பேர்கிட்டையும் நான் சொல்றேங்க, ஒரு வாழ்க்கையினுடைய ஒருத்தருடைய வாழ்க்கையை மாற்றுவது இந்த உலகத்தில் எதுவும் மாறாதுங்க. ஆனால் அந்த யாருடைய வாழ்க்கையை மாற்றினீர்களோ அவர்கள் உலகம் மாறி இருக்கும். எவ்வளவு அற்புதமான விஷயம் தெரியுமா அது? ஒருத்தருடைய உலகத்தை சிலந்தி இருக்கு இல்லைங்க, சிலந்தி, அதுக்கு எதுங்க ராஜாங்கம்? அதனுடைய வலைதான் அதற்கு ராஜாங்கம். இப்ப வைய தலைமை கொள்ளுங்கிறாங்களே, என்னங்க அர்த்தம்? வையத்திற்கு தலைமை கொள்றதுன்னா என்ன அர்த்தம்? இப்ப நான் ஸ்பீக்கரா இருக்கிறேன், ஆமாவா இல்லையா? சைலண்டா இருந்தீங்க. ஸ்பீக்கர்னா அதுவும் ஸ்பீக்கர், நானும் ஸ்பீக்கர், ஸ்பீக்கர் தானே. எங்க ஐயா பெரியார்தாசன் சொல்வார், ஒருத்தன் உண்மையிலேயே குதிப்பானா சினிமால, அவனுக்கு பேர் டூப்பு. குதிக்கிற மாதிரி ஒருத்தர் நடிப்பார், அவருக்கு பேர், நான் சொல்லல இத, எங்க ஐயா பெரியார்தாசன் சொன்னார். சொல்லிட்டு அவர் சொன்னதாங்க சூப்பர். உண்மையா குதிக்கிறவனுக்கு 1000 ரூபாய் சம்பளம், குதிக்கிற மாதிரி நடிக்கிறவனுக்கு கோடி ரூபாய் சம்பளம். எங்க போவோம் இந்த நாடு பாரு. நினைச்சு பார்த்தா வைத்தறிச்சல் அல்ல. இந்த இங்க இருந்து குதிக்க மாட்டாங்க, காலே தூக்கி வச்சு அடிப்பேன் அப்படின்னு காலை தூக்கி இறங்கு முதல்ல, அதுக்கப்புறமா அடிக்கலாம். அநியாயங்க. அவர் தான் சொல்லுவாரு, கேட்கிறவன் கேனையனா இருந்தா கேப்பையில நெய் வடியும் பாரு. கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன், ஒரு விஷயம் நம்மை எப்படி மாற்றுகிறது. இப்ப நான் சொல்றேன், எனக்கு கோடி ரூபாய் சம்பளம் கொடுக்கலாமா? டிஆர்ஓ பாக்குறார், கமிஷனர் பாக்குறார், அந்த கோடியில போய் நின்னுக்கோ. கோடி ரூபாவா? ஒன்னு சொல்றேன், அப்ப நான் கோடீஸ்வரி ஆகவே முடியாதா? பெரிதினும் பெரிது சொல்கிறேன், நான் கோடீஸ்வரி தான். எப்பொழுது பர்வீன் சுல்தானா பேசுகிறேன் என்றால் 1 கோடி காதுகள் எப்பொழுது திறந்து கொள்கின்றனவோ அப்பொழுது நான் கோடீஸ்வரி ஆகிறேன். என் உலகத்திற்கு நான் தலைமை கொள்கிறேன், என் துறைக்கு நான் தலைமை கொள்கிறேன். நீங்கள் எந்த துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் தலைமை கொள்ளுங்கள், பார்க்கலாம். மார்ட்டின் லூதர் கிங் சொல்லுகிறான், நீ அதிகாரத்திற்கு போக வேண்டுமா? தெரு பெருக்குகின்ற என் அடிமை இளைஞனே, நீ பீத்தோவன் என்கின்ற இசைக்கலைஞன் ஒரு இசைக்கருவியை வாசிப்பது போல் உன் துடப்பத்தை எடுத்து தெரு பெருக்குவாயாக. இன்வால்மெண்ட், முழுக்க முழுக்க கமிட்மெண்ட். எதிலுமே நீங்கள் முழுமையை காட்டுகின்ற பொழுது அது உங்களை தேடி உங்கள் கைக்குள் வந்து சேரும். எது நோக்கம் என்பதுதான். எல்லாம் காசால கிடைக்காதுங்க. முதல்ல அந்த மாயையை தூக்கி எறிங்க. Everything is not money. எல்லாமே உண்பது நாழி, உடுப்பது இரண்டு, உறைவிடம் என்பது ஒன்று. தமிழ். 27,000 ஸ்கொயர் ஃபீட்ல நான் வீடு கட்டியிருக்கேன், கட்டிக்கோ.
எங்க தூங்குவ? 27,000 அடியிலையும் சுத்தி சுத்தி தூங்குவியா? ஒரு இடத்துல தான் தூங்குவ. கல்யாணமான தான் அந்த முழு கட்டில் கூட உந்து கிடையாது. அதுலயும் பக்கத்துல ஒண்ணு படுத்துட்டு இருக்கோம். 6 அடி தான். ஆமாவா இல்லையா? அதனால தானே பட்டுக்கோட்டை பாடினா, குட்டியாடு தப்பி வந்தா குள்ள நரிக்கு சொந்தம், குள்ள நரி மாட்டிக்கிட்டா கொரவனுக்கு சொந்தம், தட்டு கெட்ட மனிதர் கண்ணில் பட்டதெல்லாம் சொந்தம், சட்டப்படி பார்க்க போனா 8 அடி தான் சொந்தம், உனக்கு எது சொந்தம், எனக்கு எது சொந்தம், உலகத்திற்கு எதுதான் சொந்தமடா. பட்டுக்கோட்டை. எங்க ஐயா 5 விஷயத்தை சொன்னாருங்க. பெரிதினும் பெரிது கேட்கிறேன் நான். என் அவ்வை சொல்றாங்க, நான் மூசா ரசா சொன்ன கருத்தை சொல்றதுக்கு முன்னால என் அவ்வை சொன்னதை சொல்றேன். ஔவை என்கின்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? தெரியுமா இது வரைக்கும் யாருக்காவது? உங்களுக்கு இன்னொரு ரகசியத்தை சொல்றேன், சின்ன பொண்ணுங்க இருக்கீங்க. ஔவைங்கிறவ கிழவி கிடையாது. அதியனுக்கும் ஔவைக்கும் நல்ல நட்பு இருந்துச்சு. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இப்படிலாம் நட்பு இருக்கிறதுக்கு சாத்தியமே இல்லைங்கிறதுனால அவளை கிழவியாக்கிட்டாங்க. சின்ன பொண்ணு அது, சிந்தனை அப்படி இருக்கும் அவகிட்ட. அது ஒரு குறியீடு தான். ஔவைங்கிறது ஒரு குறியீடு. ஔவை அப்படிங்கிற சொல் என்னன்னா ஏவாள், ஈவ், ஆதி பெண்ணு அர்த்தம். ஆதி பெண்ணின் சிந்தனைன்னு அர்த்தம். சிந்தனை மிகுந்தவர்களாக இருப்பது, நமக்கான சுயமரியாதையை நாம் தக்க வைத்துக் கொள்வது. பாருங்க, இந்த 5 லேயரை சொல்றேன். நாம் எல்லோரும் வாழ்கிறோம். இந்த வினாடியில் நாம் எல்லோரும் மகிழக்கூடிய ஒரு விஷயம் சொல்லவா? இந்த வினாடியில உயிரோட இருக்கிறோம். இவ்வளவு பெரிய விஷயங்க. கொரோனா வந்துச்சா? 3 லேயர் வந்துச்சா? ஃபர்ஸ்ட் லேயர்ல தெரிஞ்சவங்க போனாங்க, செகண்ட் லேயர்ல கான்டாக்ட்ல இருந்தவங்க எல்லாம் போயிட்டாங்க. நாம போல இல்ல, கொண்டாடலாமா இல்லையா? இந்த வினாடியை கொண்டாடலாமா இல்லையா? இந்த சகோதரி சொல்கிறேன், life itself is sufficient to celebrate. வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பதே கொண்டாட்டத்திற்குரியதுதான். கொண்டாட்டத்திற்கு என்று ஒரு நாளை தேடிக்கொண்டு அப்படி சந்தோஷமா இருங்களேன். என் அவ்வை சொல்றாங்க, பெரிது எது தெரியுமா? அவ வந்து அந்த மார்க்கத்தை சொல்கிறார், ஹிந்து மார்க்கத்தை சொல்கிறார். பெரிது பெரிது புவனம் பெரிது, உலகம்தான் பெருசு. புவனமோ நான்முகன் படைப்பு. நான்முகன் திருமால் உந்தியில் பிறந்தோன், திருமால் அலைக்கடல் துயின்றோன், அலைக்கடல் சிறுமுனி கலசத்துள் அடக்கம், சிறுமுனி கலசம் புவியில் சிறு மண், புவியோ அரவினுக்கொரு தலைபாரம், அரவு உமையவள் சிறுவிரல் மோதிரம், உமையவள் ஈசனுள் ஒடுக்கம், ஈசன் தொண்டருள் ஒடுக்கம், தொண்டரின் பெருமையை சொல்லவும் வேண்டுமோ.
தொண்டு தாண்டா பெருசுன்ட்டாவ, சாமி கூட பெருசு இல்லையா? அதானே திருமூலனை தான் சொல்றான், படமாடும் கோவில் பகவர் கொன்றியில், நடமாடும் கோவில் நம்பர் கதாக, நடமாடும் கோவில் நம்பர் கொன்றியில், படமாடும் கோவில் பகவர் கதாமே. சாமிக்கு கொடுத்தா மனுஷனுக்கு வராது, மனுஷனுக்கு கொடுத்தா சாமிக்கு போயிடும். எவ்வளவு சிம்பிளா சொல்றேன் பாருங்க நான். அவ்வளவு பெரிய கருத்துங்க அது. சிம்பிளா சொல்றேன். இந்த 5 பாயிண்ட் சொன்னேன்ல, அதை சொல்றதுக்கு முன்னால் அதுதான் ஃபைனல் பாயிண்ட். இன்னும் ஒரு 5 to 10 minutes இருக்கு என் பேச்சு முடிய. என் மனசை உருக்கின ஒரு விஷயம், அதை கடத்திட்டு போயிடவா? என் மனசை ரொம்ப எதெல்லாம் ரொம்ப ஆழமா பாதிக்கிறதோ அதை நான் நேசிக்கக்கூடிய என் மக்களிடத்தில் சொல்ல வேண்டும் என்கின்ற வேட்கை எனக்கு எப்பொழுதும் உண்டு. தொடர்ந்து நாம் கேட்கக்கூடிய கேள்விகள் தான், தொடர்ந்து நாம் கேட்கக்கூடிய வார்த்தைகள் தான். திடீர்னு எப்படி புதுசா தெரியுது நமக்கு? எப்பா எவ்வளவோ நாளா கேட்ட வார்த்தை தான்ப்பா, திடீர்னு சொல்லும் போது, ஏய் நீ எவ்வளவு நல்லா சமைக்கிற தெரியுமா, அப்பா சொல்லியிருக்கிறார், அம்மா சொல்லி, குழந்தை சொன்னா எவ்வளவு சந்தோஷமாங்க இருக்கு. முந்தா நேத்து ஒரு ஸ்கூலுக்கு பேச போயிருந்தேங்க, கதிரவன் ஸ்கூல் சொல்லி, திருப்பூர்ல இருக்குங்க. பேசி முடிச்சிட்டு வெளியில வரேன், ஒரு 17 வயசு குழந்தைங்க கார்ல ஏறதுக்கு முன்னால கார்ல வந்துட்டு ஒரு நிமிஷம் அப்படின்னா அவன் கண்ணுல தண்ணிங்க, நீ தொடச்சிட்டு thank you சொல்லிட்டு போனான். அவ்வளவுதான் அவன் என்கிட்ட பேசினதே. என் சொல்லில் என்ன மாற்றத்தை அவனுடைய ஆன்மா கண்டது என்று எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு நன்றி சொல்லிவிட்டு போனான். எல்லோருக்கும் தான் பேசுகிறோம். இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க, என் புள்ள நான் இந்த பேச்சு பேசினா கேக்குமா? மா பிளீஸ் மா, பசிக்குதுமா, சோறு போடுமா, இவ்வளவுதான் அவன் பேசுவான். நான் பேசினா தூங்குற ஒரே ஆளு என் பையன் தான். தூங்குவாங்க, சூப்பரா தூங்குவான். ஏண்டா தூங்குற அப்படி, தூங்கும் போது தானமா நீ பேசுறேங்கிறான். எல்லார் சொல்லும் எல்லோருக்கும் புரிந்து விடாது. சில சொற்கள் தான். இப்போ சமீபத்துல எத்தனையோ ஆண்டு காலமாக படிக்கிறோங்க. இன்னைக்கு காலையில படிச்ச பத்திரிகையை நாளை காலையில படிப்போமா? ஏன் ஏங்க 2500 வருஷத்துக்கு முன்னால எழுதுனாங்க திருக்குறள், படிச்சுக்கிட்டே இருக்கோம் டெய்லி, ஒரு வார்த்தை மாறல. நான் சொல்லவா, முஸ்லிம்களுக்கு குரான், இந்துக்களுக்கு வேதங்கள், கிறிஸ்துவர்களுக்கு பைபிள், யார் எந்த எந்த மதத்தை சார்ந்தவர்களோ அந்தந்த வேதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். தமிழர்களாக இருக்கிறோம் என்றால் நம்முடைய பொதுமறை திருவள்ளுவம் திருக்குறள். குறள் தாங்க.
அதை விட அதற்கு பிறகான சமய இலக்கியங்களில் நான் பயங்கரமா ரெக்கமெண்ட் பண்ற ஒரு புக்கு திருமந்திரம், திருமூலர் எழுதிய திருமந்திரம். அந்த திருமந்திரத்துல ஒரு பாட்டு படிச்சேன் என் லைஃப்ல. அது அந்த வார்த்தை அப்போ ஏற்படுத்தின உணர்வு, அதற்கு முன்னாலேயும் படிச்சிருக்கிறேன், ஏற்படுத்தல. இப்ப நான் ஏற்படுத்தின அந்த உணர்வோடு சொல்ற, ஒருவேளை வைப்ரேஷன் சரியா இருந்ததா உங்கள் கருத்தை வந்து அது அடையும் என் பிரார்த்தனைகள். உள்ளம் பெரும் கோவில் ஊன் உடம்பு ஆலயம். என்ன புரிஞ்சுதுங்க? உள்ளம் தாங்க கோவில், இந்த உடம்பு தாங்க ஆலயம். இப்படி நினைச்சுக்கோங்களேன், தவறான விஷயங்களை உடம்பில் ஒட்ட விடுவோமா? தவறான விஷயங்களை உள்ளத்தில் நினைப்போமா? என் உள்ளம் கோவில், என் ஊன் உடம்பு ஆலயம். குரு அடுத்த கட்டத்திற்கு உயர்ந்து சொல்கிறான், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல். ஏ அப்பா, காந்தி தாத்தாவுடைய குரங்கு ரெண்டு கையை மூடி இருக்கு தெரியுமா வாய்க்கு? ஏன் ஒரு கையை பொத்தனா வாய்க்கு பொத்தாதா? ரெண்டு கையேன்னு தெரியுமா? குறைவா சாப்பிடணும், குறைவா நல்லதா பேசணும். நல்லதா சாப்பிடணும், நல்லதா பேசணும். அத்துமீறல் இருக்கக்கூடாது ரெண்டுத்திலையுமே. வள்ளல் பிரானாருக்கு வாய்தான் கோபுர வாசல். இந்த உடலில் இருந்து வெளியேறுகிற எல்லாம் நாற்றம் கொண்டவைதான், வாயிலிருந்து புறப்படுகின்ற நல்ல சொற்களை தவிர. முன்னால் இருக்கின்றவர்கள் முகத்தில் புன்னகை ஏற்படுத்த முடியுமே நல்ல சொல். உடலில் இருந்து வேறு எந்த எந்த விஷயம் அப்படி வெளியேற்றி நீங்கள் சந்தோஷத்தை மகிழ்ச்சியை தந்துவிட முடியும்? எல்லாம் நாற்றம் எடுத்ததுதான், சொல்லை தவிர. அவன் என்ன சொல்றான் பாருங்க, வள்ளல் பிரானாருக்கு வாய் கோபுர வாசல். அடுத்த படிக்கட்டுக்கு நம்மை அழைத்து செல்கிறான். தெள்ள தெளி.